துலாம் ராசிக்காரர்கள் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய துலாம் ராசிக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உலகமே உங்களை வியந்து பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக எந்தெந்த விஷயங்கள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அமையப் போகின்றது என்று பார்க்கும்போது சூரியனுடைய உச்சம், குருவினுடைய வக்ர நிவர்த்தி என பல மாறுதல்களை இந்த ஒரு மாதத்தில் சந்திப்பதற்கான ஒரு யோகம் உருவாகியுள்ளதுங்க. எனவே பல்வேறு வகையான கஷ்டத்தினுடைய பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு அவற்றிலிருந்து வெளிவருவதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நல்ல பல இனிமையான செய்திகளும் கிடைப்பதற்கான ஒரு யோகமும் உண்டுங்க. கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதியில இருந்து இருபதாம் தேதி வரை எப்படி அமைகின்றது, இந்த ஒரு தேதிகளில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன என்று ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக சந்திரன் உச்ச பெயர்ச்சி, சூரியன் உச்சம் பெயர்ச்சி, புதன் வக்ர நிவர்த்தி என அடுத்தடுத்து கிரக நிலைகளில் பல மாறுதல்கள் என்பது ஏற்படுகின்றதுங்க. எனவே உச்சத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சியும் உலகமே உங்களை வியந்து பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக அமைவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் மிகவும் அதீதமாக உண்டுங்க. கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த ஒரு தருணத்தில் மிகவும் வலுவாக சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கின்றாருங்க. பதிமூன்றாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்குமே சுக்கிரன் தனது உச்ச ராசியான மீன ராசியில உச்சம் பெற்று மிக வலுவாக சஞ்சரிக்கின்றாருங்க. எனவே கஷ்டத்தின் பிடியில் இருப்பவர்களுக்கு அந்த ஒரு கஷ்டத்தில் இருந்து வெளிவருவதற்கான நல்லதொரு பொருளாதார ரீதியான ஒரு வாய்ப்பு அமையும். முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய பல சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்க போகின்றாருங்க. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்தது அமைப்பாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடியவராகவும் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவராகவும் இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தாங்க. அப்படிப்பட்டவர் உச்சபட்ச பலத்துடன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஒரு வேளையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட ஹிமாலய வெற்றியை பெறுவதற்கான ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றதுங்க. மிகப்பெரிய அளவில் உலகமே வியந்து பார்க்கக்கூடிய வகையில் வளர்ச்சி இருக்கும். அது மட்டுமல்லாது பதிமூன்றாம் தேதியன்று உச்சம் பெற்று மிகவும் வலுவாக சஞ்சரிக்கின்றாருங்க சந்திரன். அதற்கு பிறகு மீனம், கடகம், சிம்மம் என பல்வேறு ராசிகளில் மாறி சஞ்சரித்தாலும் வாரத்தோட துவக்கத்தில் உச்சமும் இறுதியில் ஆட்சி பலமும் பெறப்போகின்றாருங்க. எனவே இந்த ஒரு தருணம் என்பது மிகப்பெரிய அளவில் சுக்கிரனுடைய உச்சநிலை இருக்கும்போது சந்திரனும் உச்சம் பெற்று ஆட்சி பலம் பெறுவது என்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. வளர்பிறை சந்திரனாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு நல்லதொரு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான ஒரு அமைப்பில் வீற்றிருக்கின்றாருங்க. எனவே உங்களால் நம்ப முடியாத அளவிற்கு வியக்கத்தக்க வகையில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் என்பது காத்திருக்கும் மகிழ்ச்சியாக கிடைப்பதற்கான ஒரு யோகம் உண்டுங்க. அது மட்டுமல்லாது பதினான்காம் தேதி முதல் சூரியனும் உச்சம் பெற்று குருவுடன் இணைந்து மேசராசியில் சஞ்சரிக்கப் போகின்றாருங்க. குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயினுடைய ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக அமர்ந்திருக்கும் போது சூரியன் தனது உச்ச வீடான மேசராசியில் வலுவாக உச்சம் பெற்று பதினான்காம் தேதி முதல் சஞ்சரிக்கப் போகின்றார். எனவே ஆளுமையும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் மிகச் சிறப்பாக நடைபெறுவதற்கான ஒரு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் என்பது நிறைந்ததொரு தருணமாக அமைகின்றது என்பதை சனி மற்றும் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சந்திரன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் உறுதிப்படுத்தக்கூடிய வேளையில் சூரியனும் குருவும் இணைந்து இதையே மிக வலுவாக உறுதிப்படுத்துகின்றன. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்ததொரு அமைப்பாகவும் கிரக மாறுதலாகவும் பார்க்கப்படுகின்றதுங்க. சூரியன் மற்றும் குருவினுடைய இணைவு என்பது பல்வேறு வகையில் முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்களையும் ஆளுமையையும் அதிகாரம் நிறைந்து கிடைப்பதோடு அனைத்து விதமான பணிகளிலும் புத்துணர்ச்சியுடனும் உத்தியோகத்துடனும் செயல்படுவதற்கான ஒரு வாய்ப்பு, நல்ல பல வாய்ப்புகள் குரு மற்றும் உச்சம் பெற்ற சூரியனுடைய அமைப்பால் கிடைக்க இருக்கின்றது. அலைச்சல்கள் வெகும் அளவில் குறையும், ஆரோக்கிய தொல்லைகளும் குறைந்து வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் ஆரோக்கியம் அபிவிருத்தியாகக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகின்றது. அது மட்டுமல்லாது ஆயுள் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வலுவாக அமர்ந்திருக்கின்றாருங்க. சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் முரண்பாடான கிரக சேர்க்கையாக அவருடன் செவ்வாய் இணைந்திருப்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பு என்றாலும் கூட செவ்வாய் நூற்றி எட்டு சதவீதத்திற்கு மேல் கடந்து விட்டாருங்க. ஏனென்றால் ஏப்ரல் இரண்டாம் தேதியிலிருந்து சனியை விட்டு விலகி மீனராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே அதற்கு முன்னதாக சனியுடன் இணைந்து சஞ்சரித்தாலும் நிச்சயமாக கஷ்டத்தினுடைய பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மங்களக்காரகன் மற்றும் ஆயுள்காரகனான சனியினுடைய அமைப்பின் காரணமாக கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக இருக்கின்றது. எனவே செவ்வாய் தனது சஞ்சார தூரத்தில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்திற்கு மேல் கடந்திருக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் பல இனிமையான சுப நிகழ்வுகளை சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைக்கின்றது. அது மட்டுமல்லாது கலைத்துறை, வியாபாரத்துறை, விவசாயத்துறையில் அதிரடியான ஒரு மாற்றங்களை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பும் கஷ்டத்தின் பிடியில் இருந்து வெளிவந்து மகிழ்ச்சிக்கான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் பெறுவதற்கான ஒரு யோகமும் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மீன ராசியிலும் மற்றொரு நிழல் கிரகமான கேது கன்னி ராசியிலும் சஞ்சரிக்கின்றன. நிழல் கிரகங்கள் இந்த ஒரு தருணத்தில் பெரும்பாலும் தங்களுடைய தாக்கங்களை குறைத்து கொண்டு நல்ல பல நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான ஒரு அமைப்பிற்கு மாறுகின்றது. எனவே இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றதுங்க. வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக வக்ர நிவர்த்தி பெறுகின்றார். பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கப் போகின்றாருங்க. புதன் உச்சத்தில் சஞ்சரித்தாலும் வக்ர நிவர்த்தி பெறுவது என்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றது. எனவே உணர்ச்சி வசப்படுதல், முன்கோபம் போன்றவற்றை குறைத்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை வெளிப்படுத்துவதற்கான ஒரு யோகம் நிச்சயமாக கிடைக்கின்றது. நவகிரகங்களுடைய அமைப்பு இப்படி இருக்க குடும்பம், உத்தியோகம், தொழில்துறை, பெண்மணிகளின் அனைவருக்குமே எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியினுடைய அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய புதன் பதினாறாம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெறுகின்றாருங்க. புதனுடைய வக்ர நிவர்த்தி என்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றது.
ருணரோக சத்துருஸ்தானத்தில் நீச்சம் மற்றும் சஞ்ச வக்ரம் பெற்றும் சஞ்சரித்த புதன் நீச்ச நிலையில் வக்ரம் பெறுவது என்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றது. எனவே பல்வேறு விஷயங்களில் தேவையில்லாமல் மந்தமான ஒரு சூழ்நிலையை சந்தித்த ஒரு நிலையில் நல்லதொரு மாற்றம் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் துலாம் ராசிக்காரர்களுக்கு வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகின்றாருங்க. இது ஒரு வகையில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கின்றது. அதே வேளையில் ராசியினுடைய அதிபதியும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கின்றாருங்க. அவருடன் இணைந்து சஞ்சரிக்கின்றார் ராகுவும் அந்த இடத்துல ஆறாம் இடத்துல இணைந்திருப்பதால் அமோகமான வளர்ச்சி வாய்ப்பு இந்த ஒரு தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கின்றது. புத சுக்கிர யோகம் மிக வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய வேளையில் பல்வேறு வகையில் அறிவுபூர்வமாக பல பணிகளை சிறப்பான முறையில் கையாண்டு அதற்கான ஒரு பலனை நிறைந்து பெறுவதற்கான ஒரு அதிர்ஷ்ட யோகம் நிறைந்ததொரு தருணமாக இந்த ஒரு தருணம் பார்க்கப்படுகின்றதுங்க. அது மட்டும் இல்லாமல் அவற்றை சிறப்பான முறையில் கையாண்டு அவற்றுக்கான பலனை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்ததொரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. இந்த இரண்டு கிரக நிலைகள் ராகுவினாலும் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அமைவதற்கான ஒரு யோகம் உண்டுங்க. அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேதுவும் மிக வலுவாக இந்த ஒரு தருணத்தில் விரயத்தில் இருப்பதால் சுப விரயங்கள் அதிகரிப்பதற்கான ஒரு யோகம் அபரிவிதமாக உண்டுங்க. சந்திரன் மிக வலுவாக உச்சம் பெற்று பிறகு ஆட்சி பலம் பெற்று சுபத்துவ பாதையில் வளர்ப்பை சந்திரனாக சஞ்சரிப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை கன கச்சிதமாக செய்து முடித்து வெற்றி வாய்ப்பை நிறைந்து பெறுவதற்கான ஒரு வாய்ப்புகளை துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றார். இந்த தருணத்தில் ராசியினுடைய ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஐந்தாம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்கின்றார். அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு சனியை விட்டு விலகுகின்றார். எனவே நல்லதொரு மாறுதல் இந்த ஒரு வார்த்தை கிடைப்பதற்கான ஒரு யோகம் நிச்சயமாக உண்டுங்க. அது மட்டுமல்லாது சப்தமஸ்தானத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வலுவான ஒரு அமைப்பில் குரு சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் அவருடன் இணைந்து சூரியனும் உச்சம் பெறுகின்றாருங்க. குரு சூரியன் இணைந்து பஞ்சமஸ்தானத்தில் வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான வளர்ச்சிகரமான சுப நிகழ்வுகள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக சந்திப்பதற்கான ஒரு யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. பல்வேறு வகையில் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில், வியாபாரம், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை என பல்வேறு பணிகளில் இருந்த சிரமங்கள் நிச்சயமாக விலகுவதற்கான ஒரு வாய்ப்பும் சப்தமஸ்தானத்தை உச்சம் பெறக்கூடிய சூரியன் மற்றும் அவருடன் இணைந்திருக்கக்கூடிய குருவினுடைய அமைப்பால் கிடைக்கின்றது. அதே போல் குரு ஏழாம் இடத்துல எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பிலும் சுக்கிரன் உச்சம் பெற்றும் இருப்பதும் அபரிவிதமான ஒரு வளர்ச்சியும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்லதொரு பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதாவது இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கும்பராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது மாறி காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏப்ரல் இருபது இருபதுக்கு வரைக்கும் உலகமே உங்களை வியந்து பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக அமையும் அப்படிங்கிறதாங்க பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமான ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்துக்கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாய வாழ்க அப்படிங்கிற மூல மந்திரத்தை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். இந்த ஒரு நிமிடம் நீங்கள் அந்த சிவபெருமான் நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நீங்கள் மனசில் நினச்ச அந்த விஷயம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல்.